ஐயோ ஜட்டி ஜட்டி,
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
ஐயோ மூணு ஜட்டி மூணு ஜட்டி. எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா நான் புது ஜட்டி பார்த்து.
உங்களுக்கு தான்.
டேய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா.
என்னடா ஜட்டி?
முன்னாடி இது எங்க ஜட்டி முட்டிக்கு மேல ஏற மாட்டேங்குது ஜட்டி.
ஏன்
என்ன சைஸ் சொல்லி வாங்கிட்டு வந்த? குழந்தைங்க ஜட்டி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கியா நீ எனக்கு?
இந்த சைஸ் சொல்லி தான் வாங்கிட்டு வந்தேன்.
எந்த சொன்ன நீ சைஸ் பாரு, இதுக்கு மேல ஏற மாட்டேங்குது. நான் எப்படி போடுறது இப்போ?
கிழிச்சிட போறடா,
நீ ட்ரை பண்ணி பாக்குறேன்.
கிழிஞ்சிருடா, உள்ளே போடா.
உன் குத்தமா என் குத்தமா யார நானும் குத்தம் சொல்ல. பச்சை பசு மாடியிலே பாடி வந்த பைங்கிலியே.
அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு. அதே இடத்துல சுத்தாத.
இங்க என்ன உட்காந்துட்டு இருக்க?
வந்துட்டியா? அம்மா
வராம என்ன பண்ணுவாங்க?
வாங்கிட்டு வந்தியா?
துரை அப்படியே நோவாம உட்காந்துட்டு இருப்பாராம். இவருக்கு போய் நான் வெயில்ல போய் வாங்கிட்டு வரணும்.
சரி உடுடி, வாங்கிட்டு வந்தியா இல்லையா?
வாங்கிட்டு வந்துட்டேன்.
குடு.
இங்கே வா.
ஆமா, ஏன் என்ன இது நம்ம வீடு தானே?
எல்லாரும் இருக்காங்க,
குடு, பரவாயில்ல குடு.
எல்லாரும் பாப்பாங்க.
நான் இப்ப உடனே போட்டு ஆகணும், குடு.
அடம் பிடிக்கிறியே நீ.
சரி இருங்க இருங்க, நீங்க போட்டுக்கோங்க.
என்ன? ஐயோ ஜட்டி ஜட்டி,
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
ஐயோ மூணு ஜட்டி மூணு ஜட்டி. எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா நான் புது ஜட்டி பார்த்து.
உங்களுக்கு தான், உங்களுக்கு தான்.
ராதா அப்பா அப்பா, உன் பையன் புது சட்டி போடுறத பாக்குறீங்களே, அவன் போயிட்டியப்பா.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
அழாதீங்க.
இந்தாப்பா போடுகிறப்பா, நீதான் இப்படி மானங்கத்த காளியம்மா. போட்டு வரேன்.
போட்டு வாங்க.
டேய் செவல, தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா.
என்னடா ஜட்டி?
என்னடி இது? எங்க ஜட்டி முட்டிக்கு மேல ஏற மாட்டேங்குது ஜட்டி.
ஏன்
என்ன சைஸ் சொல்லி வாங்கிட்டு வந்த? குழந்தைங்க ஜட்டி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கியா நீ எனக்கு?
நான் சைஸ் சொல்லி தான் வாங்கிட்டு வந்தேன்.
எந்த இடத்த சொன்ன நீ சைஸ்? பாரு, இதுக்கு மேல ஏற மாட்டேங்குது. நான் எப்படி போடுறது இப்போ?
என்னடா இது?
ஏ என்னடா இதுன்னா, நீ தானே வாங்கிட்டு வந்த.
நான் சரியா தான் வாங்கிட்டு வந்தேன், கேட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். ஐயோ
ஆசை ஆசையா இருந்தா அதான் ரொம்ப வருஷம் கழிச்சு நான் புது ஜட்டி போடுறேன்ற ஒரு ஆசை இருந்தது எனக்கு. அது இப்ப மானம் போச்சு.
சாரிடா.
இப்ப நான் என்ன பண்ணுவேன் சொல்லு?
ஏன் நான் கரெக்டா தான் சொல்லி வாங்கிட்டு வந்தேன், கரெக்டா இருக்கும் தான். ஏன் கிழிச்சிட போறடா?
இருடி, ட்ரை பண்ணி பாக்குறேன்.
கிழிஞ்சிரும்டா, உள்ளே போலடா. ஏன் என்ன பண்ற?
இதுக்கு மேல முடியல ராதா,
ஏன் முடியல விட வேண்டியதானே லூஸ். அதையும் ட்ரை பண்ணிட்டு இருக்க?
முடியல. லூசாதான் இல்ல.
லூசா இருக்குதா?
அநேகமா உள்ள போனா ரத்தம் கட்டிக்கும் போல இருக்கு ராதா. அதை போட்டா அப்புறம் என்னுடைய
ஷோ கடவுளே, நான் பார்த்து தானே வாங்கிட்டு வந்தேன், எப்படி இப்படி?
இது எப்படி அவுக்கிறது இப்போ? மாட்டிக்கிச்சு உள்ள.
சாரிடா.
என்ன பண்ணு, எப்போ ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்க.
ஆ
இதை நான் இப்படியே போட்டுக்கிறேன், இப்படியே போட்டுக்கிறேன்.
தெரியாம தப்பு பண்ணிட்டேன். நான் கரெக்டான சைஸ் தான் சொன்னேன், அவன் தப்பா கொடுத்துட்டான் போலகுது. இதானே அவன் சைஸ்?
அவ தப்பா கொடுக்கல, நீ தப்பா வாங்கிட்டு வந்திருக்க.
இல்ல
உடி, இதுவும் ஒரு பேசனா இருந்துட்டு போட்டுமே.
இது நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, அப்படியே போடு.
இது எப்படி போட்டு நடப்ப நீ?
எல்லாரும் பம்பிக்கு தான் அட்டி போடுவாங்க, நான் முட்டைக்கு சட்டி போட்டிருக்கேன். எப்படி
உனக்கு போயிட்டு நான்
இந்த ஸ்டைலு புது ஸ்டைல் இப்ப ட்ரெண்ட்ல வர புது.
இப்படி ஒரு ஜட்டி பார்த்ததே இல்ல.
பரவாயில்ல ராஜா, இதுவும் நல்லா தான் இருக்கு.
நீ என்னடா இப்படி நடந்துட்டு இருக்க நீ?
போச்சே போச்சு, என்ன பண்ணுறது?
சரி என்ன போச்சு இப்போ உனக்கு? ஜட்டி இருக்குல்ல, அதை போட்டு வா, போ போ.
அது போட்டு பார்க்கட்டா? தள்ளிப்போ தள்ளிப்போ தள்ளிப்போ, இருடி.
தொலை போற.
இது சரியாகுமா? இது பாப்போம், ட்ரை பண்ணுவோம், ட்ரை பண்ணுவோம். அதாவது முட்டிக்கு மேல போச்சு, இது முழங்காலே நிக்குதுடி மாட்டிக்கிட்டு. நீ என்ன பழி வாங்குறதுக்கே பண்ணிருக்க ராதா.
ஏ அந்த
என் மேல உனக்கு பாசமே கிடையாது.
கடன்கார சதி பண்ணிட்டாடா, நான் என்னடா பண்ணுவேன்?
நீ ஒரு மானங்கத்த காளியம்மான்னு பார்த்தா நீ என் மானத்தை அழிக்க வந்த காளியம்மாவா இருக்க.
நானும் மானத்தை காப்பாத்தணும் தான் நினைச்சேன், இப்படி சொதப்பிடுச்சு.
உடி, இன்னும் செடி போட்டா பேண்ட் மாடல் ஆயிடும்.
ஆமால இன்னொன்னு இருக்குல்ல, அதுவும் அப்படி.
அப்படி பொடிங்கொய்யா பொடிங்கொய்யா.
ஏன்டா கொய்யான்ற?
ஒரு ஜட்டி வாங்க துப்புர்ல இத்தனை வருஷம் என் நாடி குடும்பம் நடத்தின.
என்ன கரெக்டான
பார்த்த உடனே பார்க்கணும், பார்த்த உடனே சைஸ் தெரியணும்.
பார்த்த உடனே தெரியணுமா? மூஞ்ச பாரு நல்லா. நான் சைஸ் கரெக்டான சைஸ் தான் கேட்டேன்.
சரி அதை விடு. இப்ப நாங்க உட்கார்றோம், கொஞ்சம் கழட்டி விடு, என்னால முடியல.
போன மட்டும் தெரியுது, கைட்டு வேற ஒரு ஆள் விடணுமா உனக்கு? என்னடா இது?
இடு எடு இடு,
இதெல்லாம் என் பொழப்பு பாரு.
ரத்தம் கட்டிக்கிச்சுடி.
ஐயோ ஐயோ, ஏய் அழுக்கு பண்ணாதடா, இது ரிட்டர்ன் பண்ணும்.
ரிட்டனா? Oh my God, oh my God.
Size எப்படி மாறுது?
ஓ கொஞ்ச நேரத்துல என் உயிர் போயிருக்கோண்டி, ரத்தம் கட்டி வெடிச்சிருப்போண்டி. புரி இனிமேல் அதான் தெரியும். அப்பவே சொன்னான் காலைல ஜோசிக்காரன் சன் டிவியில,
அப்பவே எனக்கு தெரியும் ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுன்னு. அது நடந்துருச்சு.
நீங்க மீனராசிக்காரங்க, ராகு 12 இடத்துலயும் கேது 8 இடத்துல இருக்கிறப்போ இன்னும் நீங்க 3 வருஷத்துக்கு ஜட்டியே போடக்கூடாதுன்னு சொன்னா அதே மாதிரி ஆயிடுச்சு பாத்தியா?
என்னடா இதை கூட மாட ஜாதகத்துல சொல்றாங்க ஜோசிக்காரவங்க.
ஆமா ஆமா, இருக்குது இருக்கு.
எது எது சொல்லுன்னு தெரியாதா? சரி தலையில மாட்டி பாரு, அப்படி இறங்கு.
என்னது ஏண்டி நீ பார்த்தா நக்கலா இருக்க உனக்கு? ஓ வெயிலுக்கு போறதுக்கு ரொம்ப இதமா இருக்கும் போல இருக்கு.
சாரி.
இது நினைச்சு நம்ம தலையில இப்படி மாட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கோ, அப்படிக்கு போயிட்டே இருக்க வேண்டியதான் போல இருக்கு.
ஏய் இது சூப்பரா இருக்குடா.